மரண அறிவித்தல். நெடுந்தீவு மேற்கை பிறப்பிடமாகவும் கொம்பருத்த குளத்தை வதிவிடமாகவும் கொண்ட அமரர் சிவராசா பிரியதர்சினி 17/9/2024 அன்று அகால மரணமானார். அன்னார் சிவராசா சரோஜினி தேவி தம்பதிகளின் அன்பு மகளும் காலம் சென்றவர்களான குமாரவேலு, தங்கம்மா, வீரசிங்கம், தங்கரத்தினம் ஆகியோரின் பேத்தியும் திசாந்தன், சாந்தன், மதிசுதனன், மதி ஆகியோரின் அன்பு தங்கையும் நவரத்தினம் யாழ்ப்பாணம், தியாகராஜா யாழ்ப்பாணம், ஐயம்பிள்ளை ஆத்திமோட்டை, சந்திரன் முழங்காவில், ராசேந்திரம் முழங்காவில், ஜெகன் செட்டிகுளம், சிவபாலன் பழனி கொம்பருத்தகுளம், சிவபாதம் ராசன் பூவரசங்குளம், அன்னலட்சுமி யாழ்ப்பாணம், ராசலட்சுமி யாழ்ப்பாணம், நாகலட்சுமி ஆத்திமோட்டை, மகாலட்சுமி முழங்காவில், புஷ்பராணி முழங்காவில், ஜெயலட்சுமி செட்டிகுளம், விஜயராணி வசந்தா பூவரசன்குளம், சாந்தினி செல்வி கொம்பருத்தகுளம் ஆகியோரின் பெறாமகளும் கந்தசாமி ஜேர்மன், பரமலிங்கம் கொம்பருத்தகுளம், கருணாகரன் ஈசன் கொம்பருத்தகுளம், தயாபரன் தயா செட்டிகுளம், பிரகாஷ் கொம்பருத்தகுளம், சிவபாக்கியம் கொம்பருத்தகுளம், சிவமணி செல்வி கொம்பருத்தகுளம், சிவஞானவதி தேவி செட்டிகுளம், சிவரஞ்சினி சுகந்தி கொம்பருத்தகுளம் ஆகியோரின் மருமகளும் புஷ்பராசா யாழ்ப்பாணம், பிரதீபன் செட்டிகுளம், அமரர் லவன் கொல்லவிளாங்குளம், பிரசாந்த் விஜேந்திரன் விஜிகரன் விஜிதரன் கிருஷ்ணகுமார் வினோ முழங்காவில், கஜன் ஊற்றுப்புலம், குட்டி மதவாச்சி, அமரர் துஷ்யந்தினி மதனரூபி பூவரசன்குளம், கவிதா கவி பூவரசன்குளம், அமரர்களான மாலினி சுபாசினி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும் நேருந்தன் முள்ளியவளை, கஜீபன் தீபன் கொம்பருத்தகுளம், லோகிதன் கீதா கொம்பருத்தகுளம், திருஜன் வினோஜன் கனோஜன் அனோஜன் கொம்பருத்தகுளம், டிலக்சன் செட்டிகுளம், கஜானி கொம்பருத்தகுளம், முகுந்தினி பாண்டியன்குளம், கஜந்தினி கொம்பருத்தகுளம், சஜானா ஜனா கொம்பருத்தகுளம், யாழினி சாலினி தயாளினி தமிழினி செட்டிகுளம், பிரசாலினி பிரணவி கொம்பறுத்தகுளம் ஆகியோரின் மைத்துனியும், சன்சிகா, அஜய், நிதுசா, பிரவீன், தருண், சயன், ததுர்ஷன், யதுர்சன், மலரவன், கஜரதன், ரஜிதா, காவியா, திபிஸ்கா, திசாந்த், திஷாந்த், நைனிகா ஆகியோரின் சித்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் நாளை 19/9/2024 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 2:30 மணியளவில் அன்னாரது இல்லத்தில் இடம்பெற்று பூதவுடல் பாலியாறு இந்து மயானத்திற்கு நல்லடக்கத்திற்காக எடுத்துச் செல்லப்படும் என்பதனை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.